அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு வடமாடு புகழ் காட்டுராஜா குரு சார்பாக பாகை வால்கோட்டை நாடு கருங்காலக்குடி SSV நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் அழகாபுரிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு கருங்காலக்குடி SSV நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண்பதற்காக சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு BR Jeganathan அம்பலம் அவர்களது கரிகாலன் காலை. அந்த காலை நிகழ்வதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு செட்டியம்மன் துணையோடு வீர உறவுகள் நல்லச்சுக்காம்பட்டி மைதானத்துக்கு ஒரு மாறன் போர்டு கிட்டோம். அப்ப நல்லச்சுக்காம்பட்டி உங்களுக்கு இது கடைசி அழைப்பு. நீங்க வரலன்னா அடுத்த டீம் ரெடியா உள்ள இருக்கு, உங்களை ஆட விட்டுருவோம். டக்குன்னு உள்ள வாங்க. இப்ப நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றனர்.
சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு கொட்டகுடியில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ முத்துமுனியா சாமியினுடைய ஆடி பூஜையை முன்னிட்டு முதலாம் ஆண்டு மிக சீரும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே மாலை பொழுதிலேயே கண்ணுக்கு விருந்தளிக்கும் விதமாக 12வது சுற்று நிகழ்ச்சியாக களம் இறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் அழகாபுரி டிஜிஏ சிவா அவரது புள்ளிக்காலை களம் இறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காலையினை எப்படியும் முடித்த நாங்கள் மாவட்டம் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கீழக்கோட்டை காட்டுராஜா சார்பாக கருங்காலக்குடி SSV நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போட்டியிலையும் கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காளையா 9 வீரர்களா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றனர், காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றனர். சிவகங்கை மாவட்டம் அழகாபுரி டிஜிஏ சிவா அவரது புள்ளி காலை இறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காலையினை எப்படியும் முடித்த பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி வளர்ந்து கொண்டு விட்டு சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு மஞ்சு விரட்டு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கருங்காலக்குடி SSV நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போட்டியிலையும் கடுமையான போராட்டத்திலையும் சிறப்பு பரிசை நிலைநாட்ட போவது காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டம் அழகாபுரி டிஜி சிவா அவரது புள்ளிக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காலையினை எப்படியும் முடித்த சிவகங்கை மாவட்டத்துக்கு நாங்கள் கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்துடன் சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற ரசிகர் பட்டாளத்தையும் கொண்ட கருங்காலக்குடி SSV நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். காலையும் சிறந்த காலை பாட வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரியூரிஞ்சி சாமியாடி ராமன் காளை மாட்டின் உரிமையாளர் சார்பாக 101.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசில் வந்த குவிந்த வந்த உள்ளன. விழா குழுவின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5001 அத்தினை நிலைநாட்ட போவது கருங்கால குடியா அழகாபுரியா? ரொம்ப அமைதியா இருக்க, உற்சாகப்படுத்துகள் உற்சாகப்படுத்துகள். காலை களம் அவுக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேற்ற மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். காலை களம் அவுக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். ரொம்ப அமைதியா இருக்க, எங்க பார்க்கலாம் ரசிகர்கள் எல்லாரும் உற்சாகப்படுத்துகள் உற்சாகப்படுத்துகள். வீரர்கள் தயாராகி விட்டார்கள். பரிசு தொகை வெல்ல போவது அழகாபுரியா கருங்கால குடியா? SSV நண்பர்களா டிஜிஏ சிவா அவரது புள்ளி காளையா என பொறுத்து இருந்து பார்ப்போம். எங்க பாத்துருவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு கொட்டகுடியில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு முத்துமணியா சாமியினுடைய ஆடி பூஜையை முன்னிட்டு முதலாம் ஆண்டு மிக சீரும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே 12வது சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நீங்கள் எல்லாம் அவளுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் அழகாபுரி டிஜே சிவா அவரது புள்ளிக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காலையினை எப்படி சிவகங்கை மாவட்டத்துக்கு நாங்கள் கொண்டு செல்வோம். நாங்களும் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்ட பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கீழக்கோட்டை வடமாடு புகழ் காட்டுராஜா சார்பாக கருங்காலக்குடி SSV நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போட்டியிலையும் கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகை நிலைநாட்ட போவது கருங்காலக்குடியா அழகாபுரியா? எங்க பாத்துருவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காளையா 9 வீரர்களா? எங்க பாத்துருவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இன்றைய வீரம் நாளைய வரலாறு. இந்த கொட்டகுடியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமாடு நிகழ்ச்சியிலே பரிசு தொகை நிலைநாட்ட போவது புரியா கருங்கால குடியா? SSV நண்பர்களா, DJ Siva அவரது புள்ளி காளையா என பொறுத்து இருந்து பார்ப்போம். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பார்க்கலாம்? பெண்களா குலவ போடுங்க பார்க்கலாம். ரொம்ப அமைதியா இருக்க. மாலை பொழுதிலேயே கண்ணுக்கு விருந்தளிக்கும் விதமாக 12வது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்திலேயே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் அழகாபுரி டிஜி சிவா அவரது புள்ளி காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காளையினை எப்படியும் பிடித்த சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே வடமாடு மஞ்சு விரட்டுகள் ஆரம்பித்த காலங்களிலிருந்து தனக்கென்று தனி பெயரும் ரசிகர் பட்டாளத்தையும் கொண்ட கருங்காலக்குடி SSV நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதனை தொடர்ந்து சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை PR Jeganathan அம்பலம் கரிகாலன் வரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு செட்டியம்மன் துணையோடு சுக்காம்பட்டி மைதானத்துக்கு வந்திருக்கா. வீர உறவு நல்லா சுக்காம்பட்டி மைதானத்துக்கு வந்திருக்கா. கடுமையான போட்டியிலையும் கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயம் 12வது சுற்று நிகழ்ச்சியிலே மாலை பொழுதிலேயே நீங்கள் எல்லாம் அவளுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த 12வது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அழகாபுரி டிஜே சிவா அவரது புள்ளிக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காளையினை எப்படியும் பிடித்த சிவகங்கை கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என ஒரே நோக்கத்துடன் கருங்காலக்குடி SSV நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போட்டியிலையும் கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகையும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்துருவா போட்டினா இதுல ஐயா போட்டி. மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீமு. எங்க பாத்துருவான் பரிசு தொகையை வெல்ல போவது கருங்கால குடியா அழகா புரியா? நீங்கள் எல்லாம் அவளுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மாலை பொழுதிலேயே கண்ணுக்கு விருந்தளிக்கும் விதமாக காலை களம் அவுக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவெற்றது. காலை களம் அவுக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவெற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த இதனை தொடர்ந்து சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை PR Jeganathan அம்பலம் அவரது கரிகாலன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு செட்டியம்மன் துணையோடு மைதானத்துக்கு வாங்க. கடுமையான போட்டியிலையும் கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகையை பெறுவதற்கு காளையா காளையர்களா? எங்க மாத்திரம் வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. நீங்கள் எல்லாம் அவளுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு கொட்டக்குடியில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ முத்துமுனியா சாமியுடைய ஆடி பூஜையை முன்னிட்டு முதலாம் ஆண்டு மிக சீரும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே மாலை பொழுதிலேயே 12வது சுற்று நிகழ்ச்சியாக ஆடு களத்திலேயே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் அழகாபுரி DJ சிவா அவரது புள்ளி காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காளையினை எப்படியும் பிடித்த சிவகங்கை மாவட்டத்துக்கு நாங்கள் கொண்டு செல்வோம், வென்று செல்வோம். நாங்களும் சலித்தவர்கள் அல்ல. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்ட பழையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை வடமாடு புகழ் காட்டுராஜா சார்பாக கருங்காலக்குடி SSV நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போட்டியிலையும் கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகை நிலைநாட்ட போவது அழகா புரியா கருங்காலக்குடியா அவரது புள்ளி காளையா SSV நண்பர்களா என பொறுத்து இருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. நம்ம எந்திரிச்சிருக்கா? இந்த மாபெரும் வடமாடு மஞ்சு விரட்டு தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு மஞ்சு விரட்டு தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடுமையான போட்டியிலையும் கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடு புடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காளையா 9 வீரர்களாயின பொறுத்திருந்து நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றனர், காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றனர். மாலை பொழுதிலேயே கண்ணுக்கு விருந்தளிக்கும் விதமாக 12வது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அழகாபுரி டிஜே சிவா அவரது புள்ளி காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. எங்க பாத்துருவா வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. கருப்பு கால, மறு கால, மட்டி கால, ஏறுவாழு கால, சிவாலி கால ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காளையினை எப்படியும் பிடித்த நாங்களும் சலித்தவர்கள் அல்ல. நாங்களும் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையும் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கருங்காலக்குடி SSV நண்பர்களும் கடுமையான போராடி கொண்டிருக்கின்றார்கள். எங்க மாத்திரம் பின்னாடி போனா உதவுது, முன்னாடி போனா குத்துது. மாத்திரம் கருங்கால குடியா அழகாபுரியா ரொம்ப அமைதியா இருக்க. எங்க பாக்கலாம்? ஆண்கள்லாம் விசிலடிக்க, பெண்கள்லாம் குலவை போடுங்க பாக்கலாம். வீரர்கள் தயாராகி விட்டார்கள். எங்க பாக்கலாம்? போட்டினா இதுலயா போட்டு மாலை பொழுதிலேயே கண்ணுக்கு விருந்தளிக்கும் விதமாக 12வது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்திலேயே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அழகாபுரி டிஜே சிவா அவரது புள்ளிக்காலை. எங்க பாத்துருவா? கடுமையான போட்டியிலையும் கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகையை வெல்ல போவது கருங்கால குடியா அழகாபுரியா சிவா அவரது புள்ளி காளையா SSV நண்பர்களா என பொருத்தி இருந்து பார்ப்போம். போட்டினா இதுலையா போட்டு வீரர்களே, நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றனர், காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றனர்.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் அழகாபுரி டிஜே சிவா அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு காட்டுராஜா குரு சார்பாக பாகை வால்கோட்டை நாடு கருங்காலக்குடி SSV நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா, ஆளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தங்களும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, கருங்கால குடியா அழகா புரியா, கருங்கால குடியா அழகா புரியா, ஓட்டினா இதுலையா போட்டி, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா?
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? வீரர்கள் வெற்றி பெற்றதா இருக்கு. மாட்டை விட்டுருக்க. வீரர்கள் வெற்றி பெற்றதா இருக்கு. மாட்டை விட்டுருக்கா.